ஹாய் கெஸ், இன்னைக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான அண்ட் ஆல்சோ ரொம்பவே ஸ்ட்ரென்த்தான நல்லி கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ரெண் மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இது வந்து நம்ம செமி கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறோம். அதனால் வந்து நான் மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை நல்லா சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கையிலேயே கூட பொடி பொடியாக நல்லா நறுக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நறுக்கியிருக்கோன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து கடல் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு அதில் வந்து நம்ம நறுக்கி வச்ச ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா இந்த மாதிரி சாட் பண்ணுங்கள். பச்சை வாடை எல்லாம் ஃபுல்லாக போயிடணும். அதனால் நல்லா வதக்கி விடுங்க. ஆனியன் வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனாக மாறிடணும். அந்த அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணி இதை நிதானமாக குக் பண்ணலாம். ஒன்ஸ் இது நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனாக மாறிடுச்சுன்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா அதோட பச்சை வாடையுமே ஃபுல்லாக போயிடும். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு விழுது வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வீட்லேயே செஞ்ச இஞ்சி பூண்டு தாங்க. நார்மலாகவே நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது ரெடி பண்ணும்போது ஈக்குவல் அமௌண்ட்டாக இல்லாமல் ஒரு கொஞ்சம் பூண்டை வந்து குறைச்சி போட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கரம் மசாலா. கரம் மசாலா நம்ம ஒவ்வொரு வீடியோவுமே மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் பட்டைக்கு எழுபது கிராம் கிராம்பு, ஏலக்காய் வந்து இருபத்தஞ்சு கிராம் அந்த அளவுக்கு போட்டு அரைச்சி வச்ச வீட்லேயே செஞ்ச கரம் மசாலா தாங்க. இதையுமே நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுவுமே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா மிளகாய் தூள் நான் வந்து ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கேன். இதுவே போதுமானது தாங்க. இல்லை நீங்கள் வந்து நல்லா காரசாரமாக சாப்பிடுவீங்க அப்படின்ற பட்சத்தில் இன்னொரு ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து வீட்டிலையே வறுத்த மல்லித்தூளுங்க. இது மல்லியை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதுதான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவே போதுமானது. நீங்கள் ரெடிமேடாக வாங்கினீங்க அப்படின்ற அப்படின்னா நீங்கள் இன்னொரு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பவுட்ரு பண்ணி அதை ஆட் பண்ணியிருக்கேன். சோம்புமே நீங்கள் ட்ரையாக ஃப்ரை பண்ணி அதை மிக்ஸ் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சீரகத்தூள் அது வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நல்லி வந்து நான்வெஜ்ஜு, அது ரொம்ப ஹெவியாக இருக்கும் மட்டன் அப்படின்றனால நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா பெப்பர் பவுட்ருங்க. பெப்பர் பவுடருமே வீட்டிலையே செஞ்சது தான். ஸோ வந்து அது அதிகமாக ஆட் பண்ண வேணாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாமே கலந்து விடுங்க. நல்லா குக் ஆகட்டும்.
பாருங்கள், இது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நல்லா வதங்கி ஆனியன் எல்லாம் நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறமா வாஷ் பண்ணி வச்ச மட்டன் நல்லி எலும்பை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ரென்த்துங்க. ஸோ நம்ம வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி நம்ம நான்வெஜ் அவங்களுக்கு வந்து நம்ம மட்டன் கறியாக கொடுக்கறத விட இந்த மாதிரி நல்லியாவோ அந்த மாதிரியெல்லாம் அதோட பார்ட்ஸ் ஈரல் அந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இது போன் மேரோங்கிறனால உங்களுக்கு எலும்புகளுக்குமே குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே ஸ்ட்ரென்த்துங்க. ஸோ அந்த ட்ரை கிரேவியோடவே நம்ம நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். ஒன்ஸ் அந்த நல்லி எல்லாத்துக்குமே வந்து நல்லா இந்த மசாலா வந்து நல்லா பிளெண்ட் ஆகிடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடுங்க. நெக்ஸ்ட் வந்து சால்ட்டு சால்ட்டு வந்து ஃபர்ஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கணும். நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு ஆட் பண்ணிடுங்க. நான் இப்போ தான் ஆட் பண்ணுறேன். சால்ட்டுமே தேவையான அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணிங்க, கால் டம்ளர் ஊற்றினா போதும். பாருங்கள், கம்மியாக ஆட் பண்ணால் போதும். ஆட் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த மாதிரி இதை நல்லா வந்து குக்காக விடுங்க. அப்போ தான் வந்து அந்த அந்த கறியெல்லாம் வந்து அந்த மசாலாவை நல்லாவே இழுத்துக்கும். அப்போ நல்லா பிளெண்ட் ஆகும். அதுக்காக தான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த மாதிரி அப்படியே ஸ்லோவாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த கிரேவியோட கலரே உங்களுக்கு வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். நல்லா வந்து அந்த மசாலாவும் அந்த நல்லி எலும்புகளும் நல்லா பிளெண்ட் ஆகி ஒரு சூப்பரான ஒரு டெக்ஸ்சரும் கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு நல்லா பிளெண்ட் ஆகி ஒரு குக் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அதில் இருக்குது. பட் எனிஹவ் நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அதுக்கப்புறமா இதை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுடுங்க. ஒரு த்ரீ டு ஃபைவ் விசில்ஸ் வரட்டும். நான் வாங்கியிருக்கிறது வந்து ரொம்பவே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப டெண்டரான இல இலகின ஆடோட கறி. ஸோ அது வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. நீங்கள் முத்தலாக இருந்துச்சுன்னா ஒரு நான் ஏழு எட்டு விசில் கூட விட்டுக்கலாம். நார்மலாக குக் பண்ணுறவங்களுக்கு தெரியும் இல்லையா? நான் விசில் விட்டு இப்போது ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், சூப்பராக குக் ஆகிடுச்சு. அந்த மட்டன் பீசஸ் எல்லாமே எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாயும் ஆல்சோ வந்து நல்லா ஷ்ரிங்க் ஆகிடுச்சு ஷ்ரிங்க் ஆகிடுச்சு அந்த சிக் மட்டனு, அந்த நல்லியில் இருக்கிற மட்டன் ஃபுல்லாகவே. ஸோ இதை நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி தண்ணியாக இருக்க வேண்டாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சு நல்லா இதாகட்டும். வத்துற அளவுக்கு நீங்கள் வந்து ட்ரையான ஒரு செமி கிரேவி மாதிரி பண்ணணும். ஸோ நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு அந்த கிரேவி வந்து நல்லா ஒரு செமி சாலிடாக இருக்கும்போது நீங்கள் கொஞ்சமாக ஒரு கருவேப்பிலையும் அதுக்கப்புறமா மல்லி இலைகளையும் அதில் போட்டு கார்னிஷ் பண்ணிடுங்க. கார்னிஷ் பண்ணிவிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ சூப்பரான ஒரு நல்லி கிரேவி வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸி மெத்தட் தான். எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸே வச்சு தான் செஞ்சுருக்கோம். ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்பவே ஸ்ட்ரென்த்துமே ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க. நம்ம வந்து கரெக்டான ஒரு பதத்தில் செஞ்சுருக்கோம். குழந்தைங்களுக்கு இது வந்து சப்பாத்தி கூடவோ இல்லை ரைஸ் கூடவோ கூட நீங்கள் கொடுக்கலாம். ஸோ எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.